அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே நின்றுட்டுருக்குறேன்னு தெரியுங்களா? ஆக்சுவலாக மேட்டுப்பாளையம் தாண்டி நின்றுட்டுருக்குறோம், கோத்தகிரி ரோட்டில். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நீங்கள் ரொம்ப நாளாக வந்து நான் அன்றைக்கி ஒரு நாள் வந்து ரூபிகானோட ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அப்போ பண்ணிருந்தபோது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இதை எடுத்துகிட்டு லாங் ஓட்டிடலான்னு கேட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதுக்காக வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஜீப்புடைய ரூபிகானும் கிராண்ட் செரோகியும் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். யார் யாருன்னு கேட்குறீங்களா? நானும் நம்ம ஆசிரியர் ரெண்டு பேருமே வந்திருக்கிறோம். இந்த ஜீப் செரோகி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ணும்போது ஆக்சுவலாக ஃபேஸ் லிஃப்ட் ஆகலை. இப்போ இந்த வண்டி வந்து ஃபேஸ் லிஃப்ட் ஆகி வந்திருக்குதுங்க. என்ன ஃபேஸ் லிஃப்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சின்ன சின்ன மாறுதல்கள் வந்து பண்ணியிருக்குது. முன்னாடி கிரில்லுங்க, அப்புறம் குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணியிருக்குது. பார்த்தாலே வண்டி எப்படி இருக்குது பாருங்க, சும்மா முரட்டுத்தனமாக இருக்கும். ரகட் பையன் இருப்பான் பையன், வேறு லெவல் பையன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள் வண்டி எப்படி இருக்குது ரூபிகான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வண்டி வந்து கிராண்ட் செரோகி. அதை நான் உங்களுக்கு இறங்கும்போது நான் வீடியோ காமிக்கிறேன். ஏறும்போது ஃபுல்லாக நம்ம இதான் பண்ண போகிறோம். இதை வந்துட்டார் நம்ம மோட்டார் அண்ணன் வந்துட்டார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டிஎம்எஃப். நாங்கள் வந்து ரெண்டு கார்ஸோட ஊட்டி போக போகிறோம்.
ரெண்டு பேர் போகிறோம்.
ரெண்டு பேர் போகிறோம்.
ஆமாங்க.
முதல்ல அண்ணா வந்து இதை ஓட்டிகிட்டு வர போகிறீங்க, நாங்கள் வந்து இதில் போக போகிறோம்.
ஆ ஓகே.
திருப்பி வரும்போது நம்ம வண்டியை மாற்றிப்போம்.
அப்படி அப்படி உல்ட்டா மாற்றிக்கிறோம்.
அதாவது இது வந்து வெஹிக்கிள் வந்து ஸ்வாப் பண்ணுறது.
ஸ்வாப்.
<laughs> ஆ
சரி அண்ணே, ரூபிகானை பற்றி ஏதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுங்கண்ணே.
ஆனால் என்னென்னா ஒரு ஹார்ட் கோர் ஆஃப் ரோடர்.
ஆ
அதாவது நீங்கள் கிங் ஆஃப் ஆஃப் ரோடர்ஸ்ன்னு இதை சொல்ல முடியும். நீங்கள் உலகத்தில் நிறைய ஆஃப் ரோடிங் வெஹிக்கிள்ஸ் இருந்தாலும் இது வந்து தனிமையானது.
வண்டி இருக்குது.
இதுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் நிறைய கார்ஸோட இன்ஸ்பிரேஷனை இந்த வெஹிக்கிளை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
கார் இந்து சிட்டிக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச வண்டி இது.
பிடிச்ச வண்டி. அதாவது ஆஃப் ரோட் ஜேர்னர் பிடிக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து கார்ஸில் வந்து நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸை ஒரு லெவலில் பிச் பண்ணுறீங்கன்னா ஆஃப் ரோடர்ஸ் மத்தியில் இது வந்து ஆஃப் ரோடர்ஸோட Rolls Royce.
Of ரோடோட Rolls Royce இந்த கிங்கு, ஆஃப் ரோடோட கிங்கு.
Rolls Royce கிங். ம்
ஆனால் இந்த வண்டி அமெரிக்காவில் தயாரிக்கிறது தானே.
அமெரிக்கா ஜீப்னு சொல்லக்கூடியது அமெரிக்கன் பிராண்ட்.
அது அது என்ன கம்பெனி? கிறிஸ்லரா?
அது ஜீப் வந்து அதுக்கப்புறம் கிரைஸ்லர் கூட இருந்தது, அப்புறம் ஃபியட் கிரைஸ்லர் ஆகிடுச்சு, அப்புறம் இப்போ ஸ்டெல்லாண்டிஸுக்குள்ளே போயிடுச்சு.
கிரைஸ்லர். ஆ ஓகே.
இப்போ ஸ்டெல்லாண்டிஸ் குரூப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜீப் இருக்குது, ஃபியட் இருக்குது, நம்ம சிட்ராயன் இருக்குது, பீஷோட் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி.
ஒரு இதில் வந்திருக்காங்க.
இப்போ இது அமெரிக்கன் ஜேர்னரில் இந்த பிராண்ட் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லா கண்ட்ரியோட ஃபியூஷன் டெக்னாலஜிஸும் அந்த ஸ்டெல்லாண்டிஸ்குள்ளே இருக்குது.
சூப்பர். இப்போ எப்படிங்கன்னு ஓட்டி பார்க்க, அது மலை மீது எடுத்துகிட்டு வந்திருக்கிற.
கண்டிப்பாக மலை மீது, அதான் அதோட இடத்துக்கு தானே நம்ம கொண்டு போனோம்.
ஆமாங்க, மலைகளின் அரசின்னு சொல்லுவாங்க ஊட்டி.
அரசிக்கு போகிறோம். ஆ அதாவது இந்த வெயில்ல இருந்து நம்ம மலைகளின் அரசிக்கு போயிடுவோம்.
அந்த மாதிரி வந்திருக்கோம் நம்ம ஊட்டிக்கு. போயிடுவோம் சீக்கிரம், வெயில் வர்றப்ப ஜாஸ்தியாக இருக்குது. வாங்க போகும்போது நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே வண்டி ஏறணுன்னே பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததை விட இந்த குட்டி குட்டி ஆல்ட்ரேஷன் பாருங்கள். அதில் மெயினான விஷயம் செட்டு இங்கே இருங்க, ஆட்டோமேட்டிக் ஏசி. இங்கே பார்த்தீங்களா பவர் விண்டோ சுவிட்ச் எங்கே கொடுத்துருக்குறாங்கன்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மீடியா சம்மந்தப்பட்டது.
Type C U S B aux எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆஃப் ரோடு, அந்த கீர் மாத்திரை இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் வண்டி. அப்பா என்ன ஸ்மூத்தாக இருக்குதுங்க கீரு. போகலாங்களா? வாங்க போகலாம். சீட் பெல்ட் போட்டு தம்பி போகலாம். அப்பா காலை வச்சோன்னே உருமுதுங்க, உரும் அப்படிங்குது.
ம் பெட்ரோல்.
பெட்ரோல் இல்லைங்க. அப்புறம் ரெண்டாயிரம் சிசிங்க, இரநூத்தி எழுபது பிஹெச்பிங்க, நானூறு என்எம் டார்க்கு. பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம நார்மலாக டி மோடு போட்டிருக்கோம். இதில் வந்து ட்ரிப்டானிக்கு ஆக்சுவலாக வந்து எயிட் ஸ்பீட் கியர் பாக்ஸுங்க. இது வந்து நம்ம தள்ளி விட்டு மேனுவலாகவும் நம்ம வந்து ஓட்டிக்கலாம். பா என்னங்க இந்த வண்டி ஹில்ஸுக்கு வண்டி மலை ஏறுதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. இங்கே பிளைன்ஸில் போகிற மாதிரி போயிட்டுருக்குதுங்க. கோத்தகிரிக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர். ஆக்சுவலாக கோத்தகிரி வழியாக ஏறிங்க உங்களுக்கு வந்து நாங்கள் குன்னூர் வழி இறங்குறோம். அந்த ஸ்டேரிங்கோட ஃபீல் எப்படி இருக்குது தெரியுங்களா? அப்பா அடா அடா அடா, நெகு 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 நெகுனுங்க. அழகு அழகு. உண்மையாலுமே ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் ஏற்ற ஒரு வண்டிங்க. இப்போ திருப்பூர்லேயும் கூட ரெண்டு மூணு பேர் வாங்கியிருக்கிறாங்க. திருப்பூரில் பார்த்தனுங்க, ரூபிகான் ஓடிட்டு இருக்குது. பெட்ரோலுங்காட்டி அந்த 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 சிறுத்தை உருமும் பாருங்க, அந்த மாதிரி சத்தம், உரும் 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 அப்படிங்குது. அடா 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 அடா, அழகு அழகு அழகு. ஒரு துளி கூட உட்கார மாட்டேங்குதுங்க இன்ஜினு. பிரேக் வந்து நாலுமே டிஸ்க் பிரேக்குங்க. சும்மா காலை மேலே வச்சா போதும், அப்பா அப்படியே இறங்குது. என்னென்னா இந்த வண்டி வந்துங்க பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஒரே ஒரு எல்என்கி இருந்தால் போதுங்க. டோரை தனியாக கழட்டிக்கலாம், இதை தனியாக கழட்டிக்கலாம். அப்புறம் இதுக்கெல்லாம் எல்என்கியே தேவையில்லைங்க. இங்கே பாருங்க, இந்த இந்த லாக் இருக்குது பாருங்களா, இதையுமே இந்த லாக் கழட்டி விட்டால் இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, சன்ரூப் மாதிரி கழட்டி வச்சுக்கலாம் பார்ட் பார்ட்டாக தனியாக. நான் இது அப்புறமேல் மேலே போயிட்டு நான் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேனுங்க. அதுக்கப்புறம் வண்டி ஃபுல்லாகவே முழுக்க சேஃப்டி கொடுக்கணும்னு சொல்லிங்க. இந்த பக்கம் சைடு ஃபுல்லாகவே பாருங்க. இதெல்லாம் இது ஃபுல்லாக பாருங்க. பின்னாடி பாருங்க, தனி பாரே இருக்கும் பாருங்க. ரெண்டு பார் இருக்குதுங்களா? பேக் கிளாஸ் வரைக்கும் அப்படியே போக பாருங்க, ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அப்படி இருக்குது. அப்புறம் மைலேஜ் விஷயம் மைலேஜ் விஷயம் கம்பெனிக்காரங்க பத்துங்க, பதினொன்று பன்னெண்டு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக நம்மளுக்கு கிடச்சதுன்னா ஒரு ஏழு எட்டு ஒம்பது, லாங் போகும்போது ஒரு பத்துக்கு மேலே கிடைக்குங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் ஏறும்போது வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
அப்புறம் இந்த வண்டிக்கு வந்து ஒரு தனி ஸ்பெஷலே வந்து ராக் கிளைம்பிங் என்னமோ சொன்னாரே இங்கிலீஷில், பாறை மேலே ஏறுது இல்லைங்க, அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலிஸ்டான வண்டி. டயரை பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குன்னு அப்படியா சும்மா பட்டன்னு எத்தச்சோடுன்னு அப்படி இருக்குது டயரு. ஆனால் தார் ரோட்டில் ஓட்டுறதுக்குமே நல்லா தான் இருக்குதுங்க. லைட்டாக அந்த குண்டு குழியில் வரும்போது அந்த ஜோல்டிங் தெரியுதுங்க, அந்த அந்த டயரோட ஹார்டுனஸ் தெரியுது. நல்லா கெட்டியாக இருக்கிற டயர்னாலைங்க நல்லாவே தெரியுது. அமுத்து நல்ல பானட் வியூ பாருங்க எப்படி தெரியுதுன்னு. நூறு பர்சன்ட் அப்படியே தைரியமாக போகலாம். என்ன வண்டிக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை அடி பம்பர் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் நேக் கரெக்ட் பண்ணி பார்த்துட்டு போனால் போதுங்க. அட்டாட்டாட்டாட்டாட்டா அசால்ட்டாக ஏறி ஏறி பாருங்க. என்னன்னாங்க, ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஏறும்போது நீங்கள் பிளைன்ஸில் ஓட்டுற மாதிரி ஓட்டக்கூடாதுங்க. எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் இந்த கோட்டை மெயின்டைன் பண்ணிங்க. நீங்கள் லெஃப்ட்டு நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஒட்டி திருப்பிங்க, ரைட் ஏறும்போது கோட்டை மெயின்டைன் பண்ணி போய்க்கிங்க. அதுதான் சத்தம் பார்த்தீங்களா, ஏசி சவுண்டு, உள்ளுக்குள்ளே அந்த இன்ஜின் ஓட்டுறது அந்த ஃபேன் சவுண்டு. இரநூத்தி இருபத்தி மூணு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ். இப்போ தாங்க மேலே ஏற ஏறுங்க ஒரு நெமே சளி இருந்ததுங்களா, அது காதடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனாங்க ஆப் ரோடு வடங்க இந்த தார் ரோட்டில் ஓட்டுறக்கே அப்படி இருக்குது வண்டி, சும்மா நெகு நெகு நெகுன்னு. ஆனால் அப்படியே சொன்னார் பாருங்க ஆச்சரியண்ணே, அண்ணன் சொல்லும்போதே இது ஆஃப் ரோடுக்குன்னே தயாரித்த வண்டி. இந்த மீட்டரில் two H four H four ஹெச்சில் இதில் வேறு டிஃப்ரென்ஷியல் லாக் வேறு தனியாக இருக்குதுங்களாமா. ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு இது நம்ம ஒவ்வொரு குழியில் மாட்டும் போது ஒவ்வொரு டயர் அப்படியே அலங்காமல் வெளியே வருமாம்மா. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உங்களுக்கு அந்த ட்ரெய்லர் கட்டி இழுத்துட்டு போவாங்க பின்னாடி வந்து. அப்போ அப்போ வந்து ட்ரெய்லர் கட்டிட்டு போகும்போதுங்க லைட்டாக வண்டி அலையி அந்த அலைச்சலெல்லாம் வந்து இந்த வண்டியில் சுத்தமாக வராதுங்களாம்மா. எவ்வளோ வெயிட் வேணாலும் கட்டி இழுத்துட்டு போகுமாம்மா. கிட்டத்தட்ட இந்த வண்டியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டன்னுக்கு மேலே வருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு டு ரெண்டே கால் டன் வரும். செம்ம வெயிட்டுங்க வண்டி. ஆனால் உட்காந்து ஓட்டும் போது அந்த ஃபீல் அப்படி தெரியுதுங்க. சீட்டு தை சப்போர்ட்டு கொஞ்சம் கம்மி தானுங்க. அப்புறம் உங்களுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாமே தை சப்போர்ட் கம்மி தான். அப்புறம் இது உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆஃப் ரோடு கிங்கு தானுங்க. அப்புறம் அதனால் உங்களுக்கு பெருசாக அந்த நூற்றுக்கு நூறு ஒரு சொகுசான வண்டின்னு சொல்ல முடியாது. அந்த வண்டி வேணால் கிராண்ட் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்லலாம். அது முழுக்க சொகுசுக்காக மட்டுமே தயாரித்தது பெட்ரோலில்.
நான் இதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க இந்த ஜீப் ரூபிகானுக்கு. முரட்டுத்தனமாக இருக்குதுங்க வண்டி. ஏன் சாமி உனக்கு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. கனவு கார்.
சூப்பராக இருக்குது. கனவு காரமாக பார்த்துங்க. இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கெலாம் நிறைய பேருக்கு இந்த வண்டி கனவு கார். பணம் இருந்தால் சரி, பெட்ரோல் அடித்தா சரி, அணுகிக்கலாம் அந்த வண்டியை.
ம் கண்டிப்பாங்க.
அந்த ஸ்டேரிங்கோட ஃபீல் தானுங்க சொல்லி வச்சு. இப்போ அந்த லாரிக்கிட்ட வந்து இதானுங்க, நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு லாரி ஒன்று வந்ததுங்க. அந்த சைடு போகிறதுக்காக லைட்டை ஒரு அமுத்து அமுத்திட்டேன். அப்படியே சும்மா சொரவான மாட்டு பிடுங்கிட்டு போகுதுங்க. பிரேக்கு நாலுமே டிஸ்க் அடிச்சு சும்மா காலை மேலே வச்சிங்கன்னா போதும், மசனாயாட்டு நிற்கிது அப்படியே. இங்கே பாருங்க இழுக்குதா, ஐயோ இழுக்குது பாருங்க, இன்னும் இழுது இழுவே
பெட்ரோலுங்க.
பெட்ரோலு. ஆனால் அது என்னதான் சொல்ல, டீசல் வந்து அது ஒரு தனி சுகம், அது ஒரு டார்க்கு, அதோட பவரு இதெல்லாம் வேறு. என்னதான் அந்த கர கர கரன்னு அந்த சவுண்டு அதெல்லாம் இருக்குது. பட் ஒரு ஆஃப் ரோட வண்டி வந்து இவ்வளோ ஸ்மூத்தாக சும்மா நெகு நெகு நெகுன்னு ஓட்டுறக்கு அப்படி இருக்குதுங்க. பின்னாடி சஸ்பென்ஷன் மட்டும் அவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறாங்க இந்த வண்டிக்கு. நான் அப்படியே சொன்னேங்க, முன்னாடி போகும்போது கொஞ்சம் அந்த அந்த கொண்டு கூட ஏறி இறங்கும்போது கொஞ்சம் இதாக இருந்தது. அதே கூலியிலேருந்து பின்னாடியில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. போடுங்க அமத்த அமத்த நாற்பதில் போயிட்டுருக்குறேங்க, முப்பது நாற்பது தான். அதுக்குள்ளே இப்போ உங்களுக்கு அந்த ரோடு விட குன்னூர் ரோடை விட இது வந்து உங்களுக்கு இது கம்மிங்க, ஏர்பின் பெண்டு கம்மி. கொண்டையூசி வளைவு கடல் மட்டத்திலேருந்து ஆயிரம் மீட்டருக்கு மேலே இருக்கிறோம். அது ஒரு அழகு கிராண்ட் செரோகி, இது ஒரு அழகு, இது ஆப் ரோடோட அழகு. இங்கே பாருங்க மேட்டுப்பாளையத்தோட ஃபுல் வியூ உங்களுக்கு தெரியும் இங்கேருந்து கீழே ஃபுல்லாக இருங்க. அதுக்குள்ளே மரம் வேறு மறைச்சிருச்சு. அப்படியே அந்த பக்கம் போகும்போது காமிக்கிறேனுங்க. எத்தனை பேத்துக்கு கோத்தகிரி கோத்தகிரி வெளியே ஏறுறது பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோத்தகிரி. என்னென்னா டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது இப்போ குன்னூர் ரோடு வந்து ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. இங்கே கம்மி தெரியுதுங்களா? இதுதான் ஃபுல் மேட்டுப்பாளையம் தெரியும் இந்த இடத்துல. இன்னொரு இடம் இருக்குதுங்க தனியாக, மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. சும்மா மொறு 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 முறுங்குதுங்க இன்ஜின், உரு முறுமுன்னு உரும்புது. குரங்கு இங்கே பாருங்க, எல்லாம் லெஃப்ட் சைடு உட்காந்துட்டு இருக்குது குரங்கு. இங்கே பாரு, இங்கேயுமே குரங்கு வந்துட்டு இருக்குது. எல்லாம் கண்ணாடிக்குள்ளே, கண்ணாடிக்கு மேலே ஏறுது, உட்காந்துட்டு இருக்குது, எல்லாம் குட்டிகள்லாம் இருக்குது.
ஒரு அமுத்து அமுத்துட்டா பா, என்னங்க சும்மா உசு உசு உசுன்னு சவுண்டுங்க சீருது. இது என்னம்மா இது, நிலச்சரிவா? ஓ, பாறையில் எடுத்து போட்டு ரோடு ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது. பாறையோட உருண்டு கிடக்குது. என்ன ஏறு ஏறுதுங்க சாமி, பொடுங்கு பொடுங்குன்னு பொடுங்குதுங்க. காலை வைக்க வைக்க எல்லாம் செகண்டில் செ நீங்கள் சைடு ஓடுறதெல்லாம் நம்பி சைடு ஓடலாம், ஒரு செகண்டில் ஓடலாம், ரெண்டு செகண்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணுங்கோ ஹில்ஸில். நீங்கள் நான் அப்படியே சொல்லியிருப்பேன், பிளைன்ஸ் ஓட்டுறது வேறீங்க. நான் தயவு செஞ்சு ஹில்ஸ் ஓட்டுறதில் பார்த்து ஓட்டணுங்க. ஒரு நாள் போல் இருக்காது. ஒரே அமுத்து, அவ்வளோதான். ஹேர்பின் பெண்டு மொத்தம் ஏழு பெண்டுங்க, அஞ்சாவது வந்தாச்சு. அதுக்குள்ளே டேஷ்போர்டு எல்லாமே இது பிளாஸ்டிக் தான், லப்பரைஸ்டு பிளாஸ்டிக், கொஞ்சம் அந்த நல்ல ப்ரீமியமான பிளாஸ்டிக்கு. அப்புறம் இந்த இந்த கண்ணாடி வந்து முதல்ல வந்து நார்மல் கிளாஸ் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து கொரில்லா கிளாஸ் வந்துருச்சுங்களாம்மா. கொரில்லா கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க ஜீப்புக்கு. நான் ஒன்று ஒன்றுமே அப்படி ஸ்ட்ராங்கு வண்டியில். டேஷ்போர்டு ஆகிட்டு டோர் ஆகிட்டு தரு தருங்குது. இதுதான் கரெக்டு. ஒரு ஆல்டோக்கார் நின்றுட்டார் பார்த்தீங்களா. எப்போவுமே வந்து லெஃப்ட் ஏறும்போது லெஃப்ட் விட்டு ஏறிக்கிங்க. ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்குங்க நான் அப்படியே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கோட்டுக்கு இந்த பக்கம் ஓட்டிங்க, கோடை மெயின்டைன் பண்ணி ஓட்டிங்க. அது உங்களுக்கும் சேஃப்டி, எதுக்கால வரவங்களுக்கும் சேஃப்டி. அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட்டருக்கு கொடுத்துட்றாங்க இந்த இடத்துல. நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடு இங்கே ஓட்டல அப்படின்னு. அதுக்காக எண்பதுன்னு ஓட்டுக்கு நம்ம கண்டிப்பாக எண்பது போக முடியாது, முப்பது ஓட்டுருக்கு டக்குன்னு. முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் கரெக்ட். நம்ம முப்பது தான் போயிட்டுருக்குறோம். அதெல்லாம் காமிக்குதுங்க. இது முப்பதுக்கு மேலே போனோம்னா பிரேக்குன்னு காமிக்குது. ஒரே அமுத்துக்கு வேறு வந்துருச்சு, அவ்வளோதான். எவ்வளோ செகண்டுங்க? அதிகபட்சம் ஒன்று ஒன்று ஒன்றரை செகண்டு, அவ்வளோதான். விஸ்குன்னு சைடு ஓட்டுருச்சு. அப்புறம் நானூறு எண்ணம் டார்க்கு இல்லைங்க. அப்புறம் பயவுள்ள சொன்ன வேச்சு கேட்பானா, முரட்டுத்தனமாக போகிறான் பாருங்க. மண் சரிவு ஏற்படும் பகுதி கவனமாக செல்லவும். இங்கே தான் மண் சரிவு ஏற்பட்டிருக்குதுங்க இந்த இடமெல்லாம். இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சல் நடந்தது, நம்ம இதில் நியூஸில் பார்த்துருந்தோம்.
முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் எல்லாம் போடாதீங்க தயவு செஞ்சு. வாட்டர் பாட்டில் கீட்டர் பாட்டில் என்ன வாங்கிட்டு வந்தாலும் சரி குடிச்சிக்கங்க, உள்ளே வச்சுக்கங்க, கீழே கொண்டு வந்துடுங்க, கீழே கொண்டு வந்துடுங்க, கீழே கொண்டு போய் போட்டுக்குங்க, அவ்வளோதான். ஹில் ஸ்டேஷனில் எதுவுமே ஓடாதீங்க பிளாஸ்டிக் ஐட்டம். ஆ, இதுதான் மேட்டுப்பாளையம் வியூ. இந்த இடத்துல மேட்டுப்பாளையம் வியூங்க.
நிறுத்துவோமா?
இங்கே பாருங்க எத்தனை குரங்குன்னு. ஆஹா, குரங்குட்டி என்ன சொல்லுது எல்லாம்? ஹலோ, ஆமாம், உங்கள் அம்மாவோட சொந்தக்காரர் இருக்குது.
விடுவோமா அப்படியே?
ஏய், பேன் பார்க்குதுக்கா? ஆமாம், பேன் பார்த்துட்டு இருக்குது. பார்த்தியா, தெரியுதா?
ம் ம்
அது நம்மளோட குழந்தைக்கு பேன் பார்த்துட்டு இருக்க மாட்டிருக்குது. அடடா, உங்கள் அம்மா மாத்தான் நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன், அது சொந்தக்காரெல்லாம் வந்திருக்காங்கன்னு. ஆ, அதுக்கு பேர் மூக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் ம்.
சரி, அப்படியே ஓரமாக போடுறேன். இது வந்து அந்த ஹில் அந்த ஹில் அசிஸ்டன்ட் கண்ட்ரோல் இருக்கிறனால வண்டி அப்படியே நிற்கிது. இங்கே பிரேக்லேருந்து காலை வச்சேன்னா இங்கே ரிவர்ஸ் போகிறதில்ல, அப்படியே நிற்கிது. பார்க்கிங் இங்கே வந்து பார்த்திங்கன்னா, ஓ, இதில் ஆஃப் ரோடு ஓட்டுறக்கே க்ரூஸ் தனியாக இருக்குது. ஸ்க்ரீன் ஆஃபு, பார்க்கிங், இது ட்ராக்ஷன் கண்ட்ரோலுங்க. அப்புறம் auto start on off, automatic climate கண்ட்ரோலில் டியூவல் ஜோன் ஏசிங்க. பவர் விண்டோஸ் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க இது. அதுக்கப்புறம் அந்த இது பவர் விண்டோவுடைய lock, front rear, off road, sway bar, அப்புறம் இது கியர் மாத்திரக்கு தனியாக. சரி வாங்க, நான் உங்களுக்கு ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் அப்படியே காமிச்சிட்றேன். என்ன சாப்பிட்றீங்க?
சவுண்டா
என்ன சாப்பிட்றீங்க? அழகாக இருக்குதல்லம்மா. இங்கே வருமா முடி, சரியான ஹேர் ஸ்டைல்மா. ஆ, அடி எங்கே முடி வெட்டுது இது? Black and white. எங்கே ஹேர் ஸ்டைல் வெட்டுது தெரியல. செம்ம அழகாக இருக்குது ஹேர் ஸ்டைல். கை கொடுக்குறீங்களா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ, ஹலோ சொல்லுங்கள். ஹலோ. ஆ, okay okay okay. ஐ, தூக்கி பார்க்குது பாத்தியா கையை அழகா. ஹலோ ஹலோ.
ரொம்ப வச்சுக்க வேண்டாம்.
ஆமாம், நீங்கள் ஹலோ சொல்கிறீங்களா? ஹலோ. பேன் பார்த்துட்டு இருக்குது வேறு. இது இது ஒரு குட்டி, அங்கே ஒரு குட்டி ஒன்று அங்கே ஒரு மடியில் வச்சுருக்குது. குட்டி தெரியுதா?
ம்
இத்திருவோடு குட்டி வேறு. ஆ, இங்கே பார்த்தீங்களா மேட்டுப்பாளையத்தோட ரம்மியமான காட்சி.
ம்
அடா அடா அடா, மேலே நின்று பார்த்தோம்னா அங்கே தான் அந்த ஆறு தண்ணி போகிற மாதிரி தெரியுது. பவானியாக இருக்குமோ ஆறு? பா, என்ன சூப்பராக தெரியுதுங்க.
இருக்கலாம்.
எவ்வளோ வெயில் அடிக்குது, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டிகிரி இருக்குது. முப்பத்தஞ்சு டிகிரி இருந்தாலுமே எவ்வளோ ஊர் வந்து சூப்பராக தெரியுது பாருங்க அழகா. இருங்க அப்படியே ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
அழகு அழகு மேட்டுப்பாளையத்தோட ரம்மியமான காட்சிகள். பூரா காடு தான், பூரா ஃபாரஸ்ட்டு. எப்படி தெரியுதுன்னு பாருங்க கீழே. அதுக்கப்புறம் ஊர் அப்படியே ஃபுல்லாக ஊர் இருக்குது உள்ளே. எவ்வளோ பெரிய ஊருங்க மேலேருந்து பார்க்குறக்கு. அடே எங்கள் அப்பா, செம சூப்பர். சரி வாங்க போகலாம். அப்படியே ஏறணும் இனி மேலே. வண்டி ஏறுறதே இதில் பெரிய விஷயமா இருக்குதும்மா. ஆ இப்படி நீக்கி அப்பா காலை தூக்கி மேலே வச்சு இங்கே பிடிச்சி இப்படி ஏறணும். இதை வேற எடுத்துட்டு இருக்கிறிய, கட்படு கட்படு போலாவா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய காட்டெருமின்னு. அப்பா வந்துட்டு இருந்தோம் பைசன். ரித்திக் பயப்பட மாட்டேன். கால் என்ன ஒயிட்டாக இருக்குது? சாக்ஸ் போட்டிருக்குதா?
ஏய் முடிஞ்சா வா பார்க்கலாம்னு சொல்லு.
சாக்ஸ் போட்டிருக்குதா?
நம்ம சப்ஸ்கிரைபரான்னு கேளு.
அப்படியே உள்ளே இறங்குது. உள்ளே இறங்கு.
நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா பார்த்து.
லாரி வந்துருச்சு, அதுக்குள்ளே போயிடலாம் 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 மேலே போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் கார் வந்து ஹில் ஸ்டேஷன் ஓட்டுறதுங்கிறது ரொம்ப சேஃப்டி முக்கியங்க. தயவு செஞ்சு நிறைய புரிஞ்சுக்க, நிறைய விபத்துக்கள் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் சைடு போடுறது, அது வந்து மேலே ஏறும்போது வந்து எப்பவுமேங்க ஜாக்கிரதையாக ஓட்டணும். கசா முசான்னு இன்றைக்கி ஓட்ட புதுசாக ஓட்டி பழகிறவங்க அந்த மாதிரி ஓட்டுறவங்களாம் தயவுசெய்து பொறுமையாக ஓட்டி பழகுங்க. எப்பவுமே ஹில் ஸ்டேஷனில் ஒரு முப்பது நாற்பது மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க, அது எல்லாத்துக்குமே நல்லது. தாறு மாறாக ஓட்டுறது பார்த்துங்க கசா முசான்னு. இன்றைக்கி விபத்து எத்தனை விபத்து நடந்திருக்கு தெரியுங்களா இந்த ஊட்டியில் மட்டுமே, கணக்கு வழக்கு இல்லாமல். ஆக்சுவலி நார்மல் ரோட்லேயும் நடக்குதுங்க, ஹில் ஸ்டேஷன்லேயும் மெதுவாக போகிற ரோடு, இதுலேயே வந்து விபத்து பண்ணுறாங்க அப்படின்னா அது இல்லை, அது என்ன சொல்கிறது. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே ஒரு பாலிசி தெரிஞ்சுக்கங்க, மேலே ஏறுற வாகனத்துக்கு தான் வந்து வழி விடணும். எப்பவுமே கீழே இறங்கி வரவங்க நல்லா இறக்கத்தில் வருவாங்க, பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. எப்பவுமே மேலே வர்ற வாகனங்களுக்கு வழி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சைன் போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல லெஃப்ட் போட்டிருக்குதுங்களா, ஒரு ஹார்ன் அடின்னு போட்டிருக்குது, லைட்டாக ஹார்ன் அடிச்சுக்குங்க. அப்புறம் ஏரோ மார்க் போட்டிருக்குது லெஃப்ட்டு திரும்புதுன்னு. முடிஞ்ச வரைக்கும் கண் வந்து கண் காது கை கால் எல்லாம் சாக்கிறதே வச்சுக்கோணும், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க பா, பூரா இந்த இதாக டீ தான், டீ எஸ்டேட்டு. அப்புறம் உங்களுக்கு ஊட்டி கோத்தகிரி அப்படின்னாலும் எல்லாமே இந்த அரவேணுக்கு இன்னும் ரெண்டு கிலோமீட்டருங்க. கேரட்டு இதெல்லாம் தாங்க அதிகமாக பயிர். டீ எஸ்டேட்டு தான் ஜாஸ்தின்னு வச்சுக்கலாம். பாருங்கள், வெள்ளைக்காரன் வந்து அந்த காலத்தில் எப்படி ஒரு மலையை கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ரோடு போ ரோடு போட்டு இங்கே வந்து டீயை போட்டு என்னெல்லாம் வேலை பண்ணிக்கிறாங்க பாரு. பண்ணங்காட்டி தான் இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம் இன்றைக்கி.
மலைகளின் அரசி ஊட்டிக்கு போகிற வழி கோத்தகிரி. நம்ம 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 டிஎம்எஃப் யாராவது கோத்தகிரி டிஎம்எஃப் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். கோத்தகிரி கோத்தகிரி பக்கத்தில் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இப்போ வந்து மத்தியானம் லஞ்ச் வந்து இங்கே கோத்தகிரியில் தான் சாப்பிட போகிறோங்க. இந்த கோயிலுக்கு நான் ஒரு தடவை வந்திருக்கிறேன் சின்ன பையனில். அரவேணுது. அரவேணுக்கு முன்னாடி இங்கே தான் எங்கேயோ தங்கின வீட்டில், இந்த வீடாக இந்த வீடை எங்கேயோ தங்கினேன். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சதீஷ் கண்ணன் என் கூட படித்தானுங்க ஒருத்தன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அபவுட் டுவெண்ட்டி இயர்ஸ். கோடநாடுங்கிறது இருபது கிலோமீட்டர். கோத்தகிரி அப்படின்னாலே நம்ம மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய கோடநாடு எஸ்டேட்டு தான் ஞாபகத்துக்கு வருது கோத்தகிரி அப்படின்னாலே. அவ்வளோ பெரிய எஸ்டேட் இங்கே இருக்குதுங்க. லிட்டரிங் will at penalty. துப்பக்கூடாது, பார்த்துக்கோ. அது பெனால்ட்டி ஆயிரம் ரூபா. ஏய் மங்கி வராது உள்ள. ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு குரங்கு ரெடியாக இருக்கிறார். இங்கே பாருங்க மாடு நடு ரோட்டில் நிற்கிது. இந்த மாதிரி எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் வரலாம் மிருகங்கள் குறுக்கால. அதனால தான் பார்த்து சாக்கிரதையாக சூதானமாக ஓட சொல்கிறதுங்க. அப்புறம் இந்த குரங்குகளுக்கெல்லாம் ஏதாவது கொடுக்கறது எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் வச்சு இந்த ரோட்டில் கொடுக்கறத வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. அதுவும் ஒரு இதுதான். ஏன்னா வச்சுக்கணும், அது நல்லா இருக்கிற நேரமாக பரவாயில்ல, குரங்கு ஏதாவது கோவம் கீவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். கோத்தகிரி வந்தாச்சு. இதுதான் போர்டுங்க. கோடநாடு வியூ பாயிண்ட்டு ரைட்டில் பதினேழு கிலோமீட்டருங்களாமா. மேலே ஏறினோடனே அந்த ஒரு ஃபீலிங் நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கிளம்பும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி இருந்ததுங்க. டானிங் டானிங்டன் லெஃப்ட் உதகை இருபத்தொம்பது கிலோமீட்டருங்க. கோடநாடு காட்சிமுனை, ஊட்டி, குன்னூர், பைகாரா, உதகை இருபத்தொம்பது கிலோமீட்டர், குன்னூர், கோடநாடு காட்சிமுனை ரைட்டில் போகணும். இந்த இடத்துல வந்தோடனே நேராக எம்ஜிஆர் சிலையில் வந்து நிற்கும். இதில் லெஃப்ட் எடுக்கும் நீங்கள் ஊட்டிக்கு. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலை ஜெயலலிதா அவர்களால் திறக்கப்பட்டது, நீலகிரி மாவட்டம். இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இங்கே இங்கே ஒரு மெஸ் ஒன்று இருக்குது லெஃப்டில். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அங்கே சாப்பிட்ருந்தேன். அது பேர் ரிஸ்க்குன்னு மறந்துட்டுனுங்க. அங்கே தான் சாப்பிட போகிறோம். நல்லா இருந்தது. என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க? பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குதா? இங்கே ஒரு மத்தா சிஆர்டி பா செமையாக இருக்குதா?
ஓகே, சரி, நாங்கள் வந்தாச்சுங்க கோத்தகிரிக்கு. மறக்காமல் இந்த ரூபிகான் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது வண்டி. நீங்கள் ஏதாவது ரூபிகான் பார்க்குறீங்கன்னா இந்த ட்ரிப்பை ஏற்பாடு பண்ணி நம்மளுக்கு கொடுத்தது எல்லாமே எஸ்ஜி ஜீப் தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேனுங்க. நீங்களும் ஜீப் வந்து பார்க்குறேன்னா பாருங்கள். ரூபிகானோட இது ஓட்டி பார்க்குறதுக்கு, ட்ரையல் பார்க்குறதெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எல்லாமே சீரும் சிறப்பாக ஓட்டிகிட்டு வந்துட்டோம். எங்கே அதுக்குள்ளே வேறு சாப்பிட்டு வீடியோ எடுக்க முடியல. அதனால் நேராக ஒரு மலை மேலே ஏறி வந்து ஊட்டியுடைய பைகாராக்கு பக்கத்தில் ஒரு ஷூட்டிங் பிளேஸில் வந்து நின்றுட்டுருக்குறோம்.
ஆ ஷூட்டிங் ஸ்பாட்.
அவ்வளோ நல்லா இருந்ததுங்க வண்டி ஓட்டுறதுக்கு. உள்ளுக்குள்ளே கண்ணாடி ஏற்றணுன்னு டயர் நாய் சுத்தமாக கேட்கல.
ம் ம்
ஆனால் கண்ணாடி இறக்குனதுக்கப்புறம் இந்த பட்டன் வந்து இத்தச்சோடு சோடு நல்லா மொடா சைஸில் இருக்குதுங்களா, அது மட்டும் அந்த ஓ மட் டெரைன் டயர்ஸ்
மட்டரைன் டயர்ஸ் அது அப்படிதான் கிரிப் ஆகி பிடிச்சி பிடிச்சி ஏறணும்.
ஆ பிடிச்சி பிடிச்சி ஏறிச்சு.
ம் ம் ஆ
அந்த நாய்ஸ் மட்டும் கேட்டுச்சு. மற்றபடி வண்டி ஓட்டுற கேட்டுறதுக்கு பவர் கிவர் எல்லாமே சூப்பராக இருந்தது.
இதுக்கு ரோடே தேவையில்லை, அதுவாகவே ரோடை உண்டாக்கிக்கிடும்.
ரோடு ஓ அது
அதை ட்ரெயில வந்து அது ட்ரெயில் ரேட்டட், அதாவது அது அதுவாக ட்ரெயிலை கிரியேட் பண்ணி போக, அதுக்கு பின்னாடி நம்ம ரோடோட வருவோம்.
ஓ ரைட், அதுவே ரோடு தை ரோடு இல்லாத இடத்துலையும் கூட தைரியமாக ஓட்டலாம்.
போயிடும்.
அப்பேற்பட்ட வண்டி இது. அதனால் ரைட், உங்களுக்கு ஏதாவது வண்டி பார்க்கணும் பிடிக்கணும் வண்டி ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர் எஸ்ஜிஏவோட கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துட்றேன். நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வேறு போயிட்டுருக்குதுங்க இந்த வண்டிக்கு. அப்புறம் கிராண்ட் செரோக்கிகள் ஆஃபர் இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ணே கிளம்புவோமா?
அண்ணே என்னன்னா நம்ம நிறைய நாட்கள் வந்து கண்டென்ட் எடுக்க நம்ம சுற்றுவோம்.
ஆ ஆமாம்,
சில கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டே வெல் ஸ்பென்னு நான் நிறைய கண்டென்ட்ல சொல்லியிருக்கேன்.
ஆ
அப்படி இன்னைக்குள்ள டேயும் ஏ டே வெல் ஸ்பெண்ட், நல்ல டே.
நல்ல நல்ல time, super.
ஏன்னா வந்து நம்ம வந்து அதாவது ரித்திக்கும் இருந்ததுனால அது நல்லா இருந்தது. ஃபுல் டீமாக ரெண்டு வெஹிக்கிள். ரித்திக் அதையும் காட்டேன். அங்கே ஒரு வெஹிக்கிள் நிற்கிது, Grand செரோக்கி நிற்கிது.
Grand Cherokee G C. ஆ
அதாவது நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு இந்த இந்த குழந்தைகளை கூட்டு போய் ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒண்டர்லா மாதிரி பிளாக் தண்டர் மாதிரி எல்லாம் இடத்துல விட்டால் குழந்தைகள் ஜாலியாக இருக்கும்ல, அதே மாதிரி நமக்கு வந்து இது வந்து ஒரு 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 ஜாலி டே.
ஆமாம், ஜாலி, சூப்பர். சரி, நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Bye dear.